வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பண்டிகை காலம் அப்படின்னு எடுத்தாலே வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான், உற்சாகம், சந்தோஷம். அதோட பாத்தீங்கன்னா வீட்ல இருக்கிற பெண்கள் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து தன்னை அழகா அலங்காரம் பண்ணிப்பாங்க. அதோட மட்டும் இல்ல, வீட்டையும் அலங்காரம் பண்ணுவாங்க. வீட்டுல குழந்தைங்களா இருந்தா அவங்களுக்கும் அழகா ட்ரெஸ் பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அழகா இருக்கிறது மூலம் நம்ம உற்சாகமா சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். சோ இன்னைக்கு நிகழ்ச்சியில கன்னம் மின்ன பல வகையான குறிப்புகளை ராஜமுரளி மேடம் நமக்காக சொல்லி தர போறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்க, போன வாரம் வந்து நம்ம குங்குமம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு கத்துக்கிட்டோம். சோ அதாவது வந்து சிலர் வீட்டுல எல்லாம் குங்கும பூவே கொஞ்சம் புறாவேன்னு பாடினாங்களா, ஏன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அந்த குங்குமம் வந்து தயாரிச்சு அவங்களும் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. சோ நிச்சயமா இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் இல்லாம அவங்களே பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு திருப்தி, எந்த பக்க விளைவும் இல்லாம ஒரு குங்குமத்தை தயாரிச்சு அடுத்தவங்களுக்கும் கொடுத்த சந்தோஷம், இது எல்லாமே இருக்கு இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த நிறைய பேர் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் நீங்க சொல்ற இதை பார்த்தா நீங்களும் செஞ்சிருக்கீங்கன்னு தெரியுது.
ஆமா.
இப்போ வந்து குங்குமம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் போது மெயினா என்னன்னாக்கா, அது நெற்றி அப்படின்னு வரும்போது குங்குமம் இட்டுக்கிறது, சாந்து இட்டுக்கிறது, இதனால வர சைடு எஃபெக்ட்ஸ், அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும்னா நம்மளே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இதை வந்து மரவள்ளி கிழங்கு மாவு வச்சு செய்யறத லாஸ்ட் வீக் செஞ்சோம்.
ம் ம் சொல்லி கொடுத்தீங்க. ம்
இப்போ அடுத்தது அது நல்ல பலனை கொடுத்துருக்கு.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி அழகு அப்படின்னு பார்த்தோம்னா குங்குமத்துக்கு அடுத்தபடியா நம்ம நெற்றிக்கு அடுத்தபடியா மூக்கு அதெல்லாம் பார்த்தோம்.
ம் ஆமா,
இப்போ அடுத்ததா வந்து நம்ம பியூட்டி அழகு அப்படின்னாலே ஒரு மிளிரும் அழகு, மின்னும் அழகு எதுனா கன்னம்.
மாம்பழ கன்னம் அப்படின்னுவாங்க இல்லையா?
மாம்பழ கன்னம், ஆப்பிள் கன்னம், வாழைப்பழ கன்னம், தக்காளி பழ கன்னம்னு நிறைய நிறைய சொல்றாங்க.
ம் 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 பல பல பழக்கன்னம். ம்
ஆனா இப்ப ஆப்பிள் கன்னம் அப்படின்னு சொன்னா ஆப்பிள் சாப்பிடணும்னு, ஆப்பிள்லாம் நிறைய சாப்பிடுறவங்களுக்கு இந்த ஆப்பிள் கன்னம் வரணுங்கிறது இல்ல. அதே மாதிரி வாழைப்பழ கன்னம்னா வாழைப்பழம் சாப்பிடுறவங்களுக்கு தான் அந்த கன்னம் வரணுங்கிறது இல்ல. எனிதிங் தக்காளி ஃபார் இன்ஸ்டன்ஸ் தக்காளி பழ கன்னம் அந்த மாதிரி.
ம் ம்
என்னன்னாக்கா இப்போ வந்து பற்கள் அப்படின்னாக்கா முத்து பல்லரிசை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
அது நல்ல முத்துங்கிறது நல்ல பளிச்சென்ற வெள்ளை அப்படி இல்லையா, அதனால வந்து பல்லுக்கு முத்து சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு ஷேப் அந்த இந்த மாதிரி பிடிக்கிறதுன்றதுனால.
ஆமா. ம் ம் சரி.
பட் எல்லாமே எந்த மாதிரி ஒரு கன்னம் அப்படின்னு நினைச்சாலும் அது எல்லாமே பாண்ட் ஃப்ரேம் தான்.
ம் ம் கண்டிப்பா. ஆமா, முக அமைப்பை பொறுத்துதான் கன்னமும் அமையும் இல்லையா?
அது வந்து
ம்
முகம், அதாவது frame of the entire body structure அந்த மாதிரி வந்து அமையிறது தான்.
ம்
இப்போ வந்து இப்போ கன்னம் அப்படின்னு எடுத்துட்டு இருக்கோம். கன்னம் வந்து மிளிரும் கன்னம், மின்னும் கன்னம் அப்படிங்கிறது பொதுவா வந்து ஹெல்த் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு.
சரி.
அது அப்படியானாலும் நம்ம அட்மாஸ்பியரிக் கண்டிஷன்ல அழகுக்கு எல்லாம் நம்ம நிறைய சொல்ற மாதிரி இப்போ கன்னத்துக்கு என்ன மாதிரி கன்னம்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கறத இப்போ நம்ம பார்ப்போம்.
ம் ம். கண்டிப்பா. அதாவது ஃபேஸ்ல நம்ம பார்த்தோம்னாக்க நிறைய வந்து தெரியறது நம்ம கண்ணம் தான். அதாவது மத்த இதெல்லாம் வந்து ஷார்ப்பா இதுவா இருந்தா கூட, பட் வந்து ஒரு ஃபேஸ் வந்து பார்த்த உடனே வந்து நல்ல ஒரு ஃபிளாலெஸ், அதாவது வந்து மாசு மருவு இல்லாம இருக்கு.
ஸ்கின்ல வந்து ஆக்சுவலி பார்க்க போனீங்கன்னா நீங்க ஸ்கின்ல வந்து எந்த மாதிரி டைப் ஆஃப் the skin அப்படின்னா ஒரு ஃபிளாலெஸ் ஸ்கின் கண்டுபிடிக்கிறது அவங்க கன்னம் தான்.
ம். ம்.
எனிதிங் அந்த ஸ்கின் எந்த மாதிரி டைப்னு கன்னம் வச்சு சொல்லலாம்.
சரி.
அதே மாதிரி கன்னத்தை வச்சுட்டு அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் கூட நம்ம சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சம்டைம்ஸ் வந்து நல்ல சப்பி சீக்ஸ், அதாவது சின்ன குழந்தை ஆரம்பிக்கும் போது ஒரு ரைம்ஸ் கத்து கொடுக்குற மாதிரி சப்பி சீக்ஸா இருப்பாங்க.
ஓஹோ. ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
சடனா பார்த்தா ஒன் ஃபைன் டே அவங்க வந்து சீக்ஸ் ரொம்ப இல்லாம இருக்கும்.
ம். ம்.
இதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்னன்னாக்கா அவங்க வந்து ஃபார் ஆப்வியஸ் ரீசன்ஸ் அவங்க வந்து ரெடியூஸ் ஆகணும்னு நினைச்சு வெயிட் ரிடக்ஷனுக்கு நிறைய வந்து எடுத்துக்கிற இன்டேக் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
எல்லாமே ஃபேட் ஃப்ரீயா அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கும் போது அவங்களோட சீக்ஸ் சப்பி சீக்ஸா இருந்தது அது வந்து கொஞ்சம் காமிக்க ஆரம்பிக்கும்.
ம். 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 குறைஞ்சிடும். ம்.
அந்த வெயிட் வந்து எப்படி ரெடியூஸ் ஆகுதுன்னா ஓவராலா வெயிட் சப்போசிங் ஒரு 2 kgs reduce ஆயிருந்தாங்கன்னாக்கா அந்த வெயிட் ரிடக்ஷன் வந்து மீதி ஏரியாஸ் எல்லாம் தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து it will show அந்த எஃபெக்ட் கன்னத்துல தெரிய ஆரம்பிக்கும்.
ம். முகத்துல கன்னத்துலதான் தெரியும். ம்.
ஆனா அது வந்து அதாவது கன்னத்துல வந்து வெயிட், அதாவது கண்ணை வந்து சீக்ஸ் குறைஞ்சதுன்னா அது அழக வந்து குறைச்சிரும்.
ம். ஆமா.
ஆமா, அப்கோர்ஸ் ஸ்லிம்மிங் வந்து அதுவும் ஒரு பியூட்டி ஆஸ்பெக்ட்ல இருக்கு, ஹெல்த் ஆஸ்பெக்ட்லயும் இருக்கு, எல்லாத்துலயும் இருந்ததுனாலும் இவங்களோட ஃப்ரேம்ல வந்து இவங்க முதல்ல வந்து சீக்ஸ் அப்படி இருந்தது குறைஞ்சதுன்னா அது வந்து அழகா கொஞ்சம் கம்மியா தான் காமிக்கும்.
ம். ஹெல்த் ஆஸ்பெக்ட்லயும் இருக்கு. ம். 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 ம்.
அது வந்து நம்ம ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கிறவங்க அதாவது குறைஞ்சிடுதுன்னா மறுபடியும் அந்த கண்ணை ஸ்கின் வந்து நல்ல ஒரு லைஃபோட நல்ல பளபளன்னு வச்சுக்கலாம்.
ம். திருப்பியும். ம். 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 பளபளன்னு தெரியும். ம்.
ஏன்னா இப்போ வந்து ஃபேட் எல்லாம் ரெடியூஸ் ஆகிறதுனால அந்த கன்னம் வந்து ஷேப் எப்படி ஆனாலும் அந்த ரிடக்ஷன் ஆஃப் ஃபேட்னு வரும்போது அதோட ஒரு பளபளப்பு குறைய ஆரம்பிக்கும் ஒரேடியா ஃபேட் போறதுனால.
ம். ம். சரி. ம்.
ஸோ இவங்க அப்ளிகேஷன்ல வந்து அதை காம்பன்சேட் பண்ணலாம்.
அத காம்பன்சேட் பண்ணிடலாம். ம்.
இப்போ நீங்க கேட்ட மாதிரி சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஆப்பிள், ஆப்பிள வந்து அப்கோர்ஸ் ஆப்பிள் வந்து இப்போதைக்கு ஒன்றும் அவ்வளோ சீப்புன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
But still apple is actually கன்னம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் apple is best.
சரி.
Like peel off பண்ணிட்டு
ம்.
சீக்ஸ் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல நீங்க வந்து அதை தோலை எடுத்துட்டு அதை கொஞ்சம் ஸ்மாஷ் பண்றதுக்கு ஒரு ஸ்மால் பீசஸ் தான்.
தோல் எடுத்துடணும். ம்.
இப்போ இதே என்ன கொஞ்சம் ஸ்மால் ஸ்மால் பீசஸா கட் பண்ணிட்டு,
சின்ன சின்ன பீசஸா போட்டுக்கலாம். ம். ம். ஸோ ஆப்பிள டைரக்டா இன்டேக்கா சாப்பிட்டுட்டு இதையும் அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணா.
அதான் இப்போ ஒரு ஆப்பிள் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல கொஞ்சம் இன்டேக்கா தோலோட எடுத்துட்டு ஒரு 1 or 2 pieces இந்த மாதிரி சின்னதா கட் பண்ணி அதை வந்து ஸ்மால் மிக்சியில போட்டு,
ம். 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 ஓகே. ம். இப்ப ஆப்பிள்லயே நிறைய வெரைட்டிஸ் வருது இல்லையா? எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆக்சுவலி பார்க்க போனீங்கன்னா இதெல்லாம் காஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்ல, ஒரு வெரைட்டி ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து சீப்பா இருக்கு, அதுலயே வர சில வெரைட்டி வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the குவாலிட்டி இல்லையா.
ம். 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 ம்.
பட் இன்டேக்கா எடுத்துக்கிறதுக்கு நம்ம அந்த குவாலிட்டியை பார்த்து எடுத்துக்கணுங்கிறது.
ஆமா, ஆமா. ம்.
பட் அப்ளிகேஷன்ல அந்த அழுகினது அந்த மாதிரி இல்லாம கிளீனா, இன்ஃபேக்ட் ரைப்பா இருந்ததுன்னா இன்னும் நல்லது.
ம். இல்லாம எந்த வெரைட்டியா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப வந்து ஆப்பிள் வந்து நீங்க கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸா போட்டிருக்கீங்க.
கட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி
ம்.
இதை நல்லா
ஸ்மாஷ் பண்ணிடலாம். ஸோ ஆப்பிள் நல்லா கூழாக்கிடும்.
கூழாக்கிக்கிறது.
கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா கூழாக்கிடும்.
நல்லா கூழாக்கி இது என்னன்னாக்கா ஆப்பிள் கிட்ட ஒரு பெரிய, அதாவது ஆப்பிள் கூழ் எந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னாக்கா, இது பொதுவா வந்து கன்னம் பளபளன்னு காமிக்கும்.
ம். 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 சரி.
இன்னொன்னு என்னன்னாக்கா இப்போ வெயிட் ரெடியூஸ் ஆயிட்டு ஃபேட் வந்து குறைஞ்சு அந்த கன்னத்துல இருக்கிற பளபளப்பு போறவங்க கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த ஃபேட் இல்லாதனால ட்ரை ஆயிடும்.
ம். ம். ஓகே. ம்.
இவங்க வந்து என்னன்னாக்கா இந்த பேக்கை போட்டு ரொம்ப நேரம் கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு half an hour to 1 hour அப்படியே மறந்து போனாலும் அது வந்து அந்த இடமெல்லாம் அந்த ட்ரைனஸ்னால சில பேக்ஸ் எல்லாம் போட்டோம்னா ஷ்ரிங்க்ஸ் எல்லாம் கூட வந்துடும்.
ம். இழுக்கும். ம்.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இந்த ஆப்பிள் அரைச்ச கூழ இவங்க ஃபேஸ்ல அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஆப்பிள் is, அதுவும் இல்ல இன்னொன்னு என்னன்னாக்கா apple is the only fruit நீங்க வந்து அந்த மட்டும் அதோட வேற எதையும் கலக்காம போட்டாலே the best effect.
ம். ம். போட வேண்டாம். ம். அந்த ஆப்பிளோட விழுது மட்டுமே போதும்.
கண்ணமா விழுது மட்டும் அதான் பீல் ஆஃப் பண்ணிட்டு தோலை எடுத்துட்டு இந்த ஒரு ஃபேஸ் பூரா போட்டுக்கலாம்.
எல்லா முகம் ஃபுல்லாவே. ம். போட்டுக்கலாம். ம்.
இது பொதுவா வந்து சீக்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து அந்த ஒரு பளபளப்பை கொடுக்குங்கிறதுனால ஆப்பிள் அரைச்ச இந்த கூழ் இப்ப பார்த்தோம்.
ம். ஓகே. இதனாலதான் ஆப்பிள் கன்னம்னு பேர் வச்சாங்களா?
இப்போ
ஆப்பிள் பெஸ்ட் கன்னத்துக்கு அப்படிங்கிறதுனால.
அதாவது பெஸ்ட் கன்னத்துக்கு என்னன்னா அந்த எந்த ஒரு கண்டிஷன்லயும் பெஸ்ட்.
ம். ம்.
சப்போசிங் நீங்க வந்து பை நேச்சர் உங்களுக்கு வந்து நல்ல சீக்ஸ் வந்து நல்ல சப்பியா இருக்கிறது பிடிச்சிருந்ததுன்னா அப்பவும் வந்து கன்னம் அப்பவும் போட்டுக்கலாம்.
ம். போட்டுக்கலாம்.
எதனால என்னக்கா அப்பவும் வந்து சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது.
ம். ஆமா ஆமா.
சோ இது வந்து ஒரு சாஃப்ட்னஸ கொடுக்கும்.
ம்.
இது ஒரு பேக்.
இப்ப எந்த ஸ்கின் டைப்பா இருந்தாலும் இது யூஸ் பண்ணலாமா?
எந்த ஸ்கின் டைப்பா இருந்தாலும் பரவாயில்ல.
ம்.
ஆப்பிள் எப்படி வந்து மெடிக்கலா வந்து நம்ம இன்டேக்கு வந்து யார் வேணா ஆப்பிள சாப்பிடலாம் இல்லையா?
ஆமா.
It's a best.
ம். An apple a day keeps the doctors away.
அதாவது
ம்.
அந்த மாதிரி எப்படி வந்து ஒரு டாக்டர் இது it keep the doctor away அப்படிங்கிறது ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல, பியூட்டி பாயிண்ட் ஆஃப் வியூலயும் இது வந்து நம்மளுக்கு வந்து கன்னம் வந்து நல்லா மிளிரும் கன்னமா பாத்துக்கலாம்.
ம். அவ்வளவு ஹெல்த்தியா இருக்கும். ம். ம்.
இந்த ஒரு ஆப்பிள் பீல் ஆஃப் பண்ணிட்டு அதை வந்து அரைக்கிற விழுது.
சரி. ம். ம்.
இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா
வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
ம்.
வாழைப்பழத்தையும் நீங்க வந்து அதை மாதிரியே சின்னதா பீசஸ் போட்டு
போட்டு. ம். வாழைப்பழத்துல இந்த பர்டிகுலரா பூ வாழைப்பழம் தான் யூஸ் பண்ணணுமா?
பூவம்பழம் தான் பெஸ்ட்.
ம்.
இது என்ன யூஸ் வாழைப்பழத்துக்கு ஒரு பர்டிகுலர் யூஸ் என்னன்னாக்கா, சப்போசிங் உங்களுக்கு வந்து மார்க்ஸ் எல்லாம் இருக்கு ஃபேஸ்ல, ஏதான சம் இதுல வந்து ரீசன்ஸ்ல மார்க்ஸ் வந்ததுன்னாக்கா இந்த வாழைப்பழம் வந்து விட்டமின் இ இருக்கிறதுனால இது வந்து வாழைப்பழ கூழ் வந்து அந்த மார்க்ஸையும் போக்கி இன்னும் ஒரு கிளியர் ஸ்கின்ன கொடுக்கும்.
ம். ஓகே. ம். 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 ஓகே.
ஃபேஸ்ல எந்த மார்க்ஸும் இல்லாம பாத்துக்கும். அந்த மாதிரி இந்த பூவம் பழத்தையும் நீங்க அரைச்சிக்கலாம். பட் பூவம் பழம் அரைக்கும் போது கூட உங்களுக்கு தேவையான மில்கையும் சேர்த்து நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு உங்களோட கன்வீனியன்ஸ்.
ஸோ கிட்டத்தட்ட பனானா ஷேக்.
அது ஷேக் பனானா ஷேக் சொல்றீங்க இல்லையா?
ம்.
பட் அதே மாதிரி பனானா பாத் அப்படின்னு கூட, பாத் எப்படின்னாக்கா வாங்கி நினைச்ச அது மாதிரிதான் கேள்விப்பட்டிருக்கீங்க.
பனானா பாத்தா? என்ன எனக்கு வாங்கி பாத், டொமேட்டோ பாத், லெமன் பாத் இதெல்லாம் தான் தெரியும்.
வாங்கி பாத் எதுக்கு? வாங்கி பாத்துங்கிறது இந்த கத்திரிக்காயில பண்றது தானே.
ஆமா.
சரி, வாங்கி பாத் வந்து இப்போ சமையல்ல வந்து வாங்கி பாத் சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
இது ஒண்ணு அதுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ப்ராசஸ் வாங்கி பாத் செய்யறதுன்னா it's a big process.
ஆமாமா.
But banana bath அப்படி கிடையாது.
ம்.
இப்படி வாழைப்பழத்தை கட் பண்ணணும். தேவைன்னா உங்கள்கிட்ட பால் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, பனானா மில்க் ஷேக்னாலும் வச்சுக்கோங்க. இல்ல பிளெயினா அத வாழைப்பழத்தை அரைச்சு
மில்க் ஷேக் பண்ணிட்டு சுகர் மட்டும் போடக்கூடாது இல்லையா?
ஆக்சுவலி இந்த வாழைப்பழம் இது வந்து
சோ பூவன் பழத்தை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி அத
இது ஆக்சுவலி ஒரு பழம் எடுத்துட்டீங்கன்னாக்கா ஒரு பனானா பாத் எடுக்கிற அளவுக்கு ஹோல் பாடிக்கு இதை யூஸ் பண்ணிக்க முடியும்.
ம். ஓ, ஓகே ஓகே. ஆஹா. பாலை விட்டு நம்ம அரைச்சு கூழாக்கும் போது.
சரி, ஒன் பாலெல்லாம் விட வேண்டாம், இப்ப வெறும் ஜஸ்ட் தண்ணி தானே விட்டேன், இதே போதும்.
சரி. ம்.
ஆக்சுவலா ஒரு ஒன்ஸ் இன் வீக் நீங்க இந்த மாதிரி கன்னம் பத்தி இப்ப சொல்றதுனால இது வந்து பர்டிகுலர்லி சீக்ஸ்க்குன்னு சொல்றோம்.
ம்.
அப்படி இல்லைன்னாக்கா இது வந்து ஒன்ஸ் அ வீக் நீங்க இந்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தை கூழ் பண்ணி அதை வந்து ஃபுல் பாடி நம்ம it's a bathing like a soap.
ஓ. ஓஹோ. ஃபுல் பாடிக்கே நம்ம வந்து போட்டுக்கலாம். ம். ம்.
You can use it.
எவ்வளவு நேரம் அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இருக்கணும்?
இல்ல ஜஸ்ட் லைக் நீங்க குளிக்கிற மாதிரி தான் அது. போட்டு தேய்ச்சுட்டு நல்லா தேய்ச்சுட்டே இருந்துட்டு it cleans up also, wash off.
சோப் மாதிரி யூஸ் பண்ணலாம். ம். ஓஹோ.
அதுவும் வந்து எந்த ஒரு டெஃபிஷியன்சி இந்த மார்க்ஸ் எல்லாம் இருக்கும்.
Okay okay.
இப்போ வந்து மார்க்ஸ்ங்கிறது ஃபேஸ்ல தான் வரணுங்கிறது இல்ல.
ம்.
மார்க்ஸ் வந்து இப்போ இன்ஜுரிஸ் வந்து நீங்க கையில வரலாம், கால்ல வரலாம்,
ஆமாமா. ம்.
ஆக்னேஸ் வந்து உங்களுக்கு இதுல கூட வருது, கழுத்துல மத்த இடத்துல கூட வருது.
ஃபீட்ல வரலாம், பேக்ல எல்லாம் வரும்.
ஆமா.
ஆக்சுவலி பேக்ல எல்லாம் ஆக்னே வரும். சோ இது வந்து ஆக்னே ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வாழைப்பழம் ரொம்பவே நல்லது. வாழைப்பழ கூழ் ஒரு நாளைக்கு போட்டுண்டாலும் இவங்க என்னன்னா ஆக்னே அப்படின்னு சொன்ன உடனே இந்த சீக்ஸ் அப்படின்னும் போதே டீனேஜ் பீப்புள் தான் இதுக்கு ரொம்ப பிரச்சனைய வந்து சந்திக்கிறவங்க.
ம். ஆமா, ஜாஸ்தி வரும். ஆமா.
அது வந்து ஏஜ் ஃபர்ஸ்ட். இன்னொன்னு என்னன்னாக்கா அவங்க ஜங்க் ஃபுட் அது இதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
சோ இவங்க வந்து எடுத்துக்கிற ஃபுட்டை எடுத்துக்கிட்டோம், ஏஜ் அவங்க எடுத்துட்டு தான் ஆகணும். அவங்க வந்து அந்த ஏஜ்ல விட்டா அப்புறம் எப்ப சாப்பிட போறாங்க, அதனால நல்லா சாப்பிடட்டும்னு சாப்பிட்டுட்டு இந்த வந்து ஓமவல்லி இலை யார் கற்பூரவல்லி இலை சொல்லுவோம் இல்லையா, இதுல வந்து ஒரு 4 எடுத்துக்கோங்க, 4-5 எடுத்துக்கலாம்.
ம். <laughs> ம். ம். சரி. ம். ம். இது பர்டிகுலரா வந்து இந்த ஜங்க் ஃபுட்லாம் நிறைய சாப்பிடுறாங்க.
இதை வந்து சாப்பிடுறவங்களுக்கு தான் வந்து சீக்ஸ்ல வந்து
ம்.
கொஞ்சம் ரேஷஸ் மாதிரி வரும். சில பேருக்கு வந்து பிம்பிள்ஸ் சிவியர் ஆகும்.
ஆமா, ஆக்னேஸ் கூட பெருசு பெருசா வரும்.
பிம்பிள்ஸ்ல வராதவங்களுக்கும் கொஞ்சம் வந்து எரப்ஷன்ஸ் மாதிரி எல்லாம் வரும் ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறதுனால.
வரும். ம். ம்.
இவங்க வந்து இந்த கற்பூரவல்லி ஆர் ஓமவல்லி ரெண்டுல நீங்க எது வேணா சொல்லிக்கலாம்.
ம்.
இந்த இலைய வந்து
வாஷ் பண்ணி எடுத்துக்கணுமா?
இது ஆக்சுவலி இது செடியிலேருந்து வந்தது, கொஞ்சம் வாஷ் பண்ணினதான்.
ம்.
இல்லைன்னா நம்ம எனி திங் வாஷ் பண்றது பெட்டர் இல்லையா, ஃபேஸ் போட்டுக்கிறதுன்னு.
ம். பெட்டர். ஆமா, ஏன்னா ஃபேஸ்ல போட போறோம். ஆமா. ம்.
அப்புறம் இந்த ஓமவல்லி இலைய நீங்க வந்து ஒரு 1 or 2 வந்து அப்படியே சாப்பிடலாம்.
ம்.
அதாவது வாஷ் பண்ணிட்டு அவங்க அப்படியே வாயில போட்டு சாப்பிடுறது.
ஓகே. ம். மென்னு சாப்பிட்டுடலாம் அது. ம்.
மென்னு அப்படின்னும் போது துப்பின்னு சொல்ல போறீங்களோ பார்த்தது இல்ல இல்ல, அதை வந்து ஃபுல்லா கன்சியூம் பண்ணிட்டு அதை சாப்பிட்டுட்டு இத வந்து அவங்க லைக்
<laughs> இல்ல இல்ல. மிக்சியில போட்டு கொஞ்சம் வாட்டர் போட்டு அரைச்சுக்கணும்.
இது என்ன ஒரு பலன் கொடுக்கறதுன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆக்னே வரா மாதிரி இருந்ததுன்னா அந்த ரஃப்பா ஆறதுனாலதான் வந்து அந்த ரஃப் ஸ்கின் வராம பாத்துக்கும்.
ம். ம்.
பிளஸ் நல்லா சாஃப்ட் ஆகும்.
ஸ்கின் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடும். ம்.
ஆக்சுவலா வந்து சாஃப்ட்னஸ் டு the core வந்துரும் அது.
ம்ஹும்.
அதனால வந்து இந்த ஓமவல்லியும் இது
இது எப்படி டெய்லியே வந்து போட்டுக்கலாமா அவங்க?
இந்த கன்னம் அப்படின்னு வரும்போது குளியல் எப்படி வாரத்துக்கு ஒரு டெய்லியில ஒரு ஒரு குளியல் சொன்னோம் இல்லையா, அத மாதிரி கன்னமும் பாத்தீங்கன்னா இது வந்து வெரைட்டிஸ் ஆஃப் பேக்ஸ் இப்ப இன்னும் கூட இருக்கு, நிறைய இருக்கு.
ஆமா. சரி. ஆமா. ஆ, ஆ.
இப்போ டைட்டனிங் பேக் இருக்கு, அதுக்கப்புறமா வந்து அதாவது கலர் நல்ல ப்ளீச் கொடுக்குற பேக் இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
ம். ம்.
இது எல்லாமே வந்து ஆமா, இது வந்து இந்த மூணுமே நல்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ஒரு கன்னம், நல்ல சாஃப்டாவும் நல்ல மின்னும் கன்னமாவும் இருக்கிறதுக்கு இந்த 3 பேக்.
சோ இப்ப வந்து இது மூணாவது பேக் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க எங்களுக்கு. ம். ம். சரி. சோ அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்னு போட்டுக்கலாம்னு சொல்றீங்க.
இப்போ ஆமா, நீ எதுக்குன்னா இப்போ வந்து ஒரே டைப்பா போடுறதை விட சப்போஸிங் உங்களுக்கு வந்து ரஃப் ஸ்கின்னா இருந்ததுன்னா அது சாஃப்டா ஆகணும் இல்லையா, அதுக்கு வந்து இது போட்டுக்கலாம்.
ம். ஆமா. ம்.
கலர் வந்து ரொம்ப வேற எதுக்கெல்லாம் ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாழைப்பழம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
அது வாழைப்பழத்துல இன்னொன்னு என்னன்னா அண்டர் ஐக்கும் அது யூஸ் ஆகும்.
சரி.
Apple is common.
ம்.
ஸோ இந்த மூணுமே வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாதாரணமா எல்லாரும் வித்தவுட் எனி அட்வர்ஸ் எஃபெக்ட் யாரையுமே கேட்காம ஜென்ரலி தைரியமா போட்டுக்கலாம்.
இது ம். ம். தைரியமா போட்டுக்கலாம். ஆண்கள் போட்டுக்கலாமா?
அதான் மெயினா நான் சொல்ல ஆரம்பிச்சேன், நீங்க அதுக்குள்ளேயும் இது மூணுலயும் ஆண்கள் போட்டுக்க முடியாதது எதுவுமே இல்லையே.
<laughs> சரி.
இப்ப நீங்க உங்களுக்கு அந்த டவுட் எதுக்கு வருது? அது என்ன, அவங்க வந்து சப்போசிங் நான் வந்து டர்மரிக் ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்னா நீங்க வந்து அந்த கேள்வி கேட்டிருக்கணும்.
ம். டவுட் வரணும்.
ஒண்ணுமே இல்லையே இதுல.
இது வந்து 2 பேருக்கும் தான்.
இது இந்த ஓமவல்லி என்ன ஜங்க் ஃபுட்னு சொன்னா என்ன, கேர்ள்ஸ் மட்டும் தான் ஜங்க் ஃபுட் போறாங்களா?
<laughs> ஓகே.
பாய்ஸும் they also go for junk food இல்லையா?
ஓகே.
சோ ஜங்க் ஃபுட் போறவங்க பாயோ கேர்ளோ யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த ஓமவல்லி பிளஸ் இந்த கன்னம்ங்கிறது காமன், ஒன்லி கேர்ள்ஸ்க்குன்னு இல்லை, but they take more care.
ம். ம். ம்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பாய்ஸ் தான், அது எஸ்பெஷலி டீனேஜ் பாய்ஸ் தான் they take real good care.
ஆண்களுக்கு தான் வந்து ஆமா. ஆமாமா.
சப்பியா இருந்தா எதுக்கு இப்படி இருக்கேன்னு அதுக்கு ஒரு வேதனை, ரொம்ப இந்த மாதிரி இல்லைனாக்கா they need more flesh இந்த சீக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க, ரொம்ப எடுத்துக்கிறாங்க.
எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு கேர் அப்படிங்கிறது அவங்களுக்கு இந்த ஏஜ்ல வந்து
தட்ஸ் ஒரு மாதிரி welcome பண்ண வேண்டியது தானே.
ஆமாமா.
அந்த மாதிரி கேர் எடுக்கும்போது அவங்கள அறியாமையே அவங்க பண்ற பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா அவங்க ஹெல்த்தையும் அவங்க கேர் எடுத்துக்கிறாங்க.
ம். டெஃபினட்டா.
See, unless and until they keep a real good health, இந்த பியூட்டிங்கிறது தானா வராது. இந்த மாதிரி பேக்க போட்டுக்கிறது அது இதெல்லாம் சொன்னாலும் ஆப்பிளை மட்டும் போட்டுண்டோ வாழைப்பழத்தை மட்டும் போட்டுண்டோ இல்ல ஓமவல்லியை மட்டும் போட்டுண்டோ வராது.
ம்.
இப்ப சொல்ற எல்லாமே அவங்க சாப்பிடணும்.
ஆமா. சோ வேற வழி இல்லாம சாப்பிட்டுருவாங்க.
அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அதே அவங்க வந்து அப்ளிகேஷன்ல போடும்போது தே கெட்ட ஒரு மாதிரி beauty aspect plus health aspect ரெண்டுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது.
okay. சோ 3 கத்துண்டாச்சு.
இப்போ
அடுத்தது.
லைன் அப் பண்ணி வச்சிருக்கீங்க அடுத்தது அப்படின்னு.
ஆமா. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பேக்.
சோ நெக்ஸ்ட் வந்து நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து வந்ததுல இருந்தே இந்த நான் இந்த எக்கை தான் பார்த்துட்டு இருக்கேன். இது எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு.
அது என்ன ரொம்ப கியூரியஸா இருக்கு, எங்க எதுக்கு இருக்கீங்க?
இது இது வரைக்கும் ஆமா.
ஆம்லெட் பண்ண போறேன்னு நினைச்சீங்களா?
இல்ல இல்ல, நம்மளுக்கு சமையல் ப்ரோக்ராம் இல்ல, அதனால ஆம்லெட் கிடையாதுன்னு தெரியும்.
ஜங்க் ஃபுட்டெல்லாம். Okay okay. So இது எதுக்காக இங்க இருக்கு அப்படிங்கிறது உங்களோட டவுட், அதை கிளியர் பண்ணிடுவோம் ஃபர்ஸ்ட்.
இது ஆமா ஆமா.
இப்போ எக்கை பத்தி கேட்டீங்க, அதனால எக்கை பத்தி சொல்லிடுறேன்.
ம்.
அந்த நாப்கின் இப்போ ஜென்ரலா வந்து எக் வந்து என்னன்னாக்கா எக்கோட white is real good.
சரி சரி.
இப்போ வந்து ஃபேஸ்ல வந்து ஈவன் பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க கூட எக்கோட ஒயிட்டை வந்து அவங்க இங்க பாருங்க, எக்கோட ஒயிட் இருக்கு இல்லையா,
ம். ம். போட்டுக்கலாம்.
இந்த எல்லோ கூடாது, எக்கோட ஒயிட் மட்டும் எடுத்துக்கணும்.
ம் ம் சாப்பிடறதுக்கும் எல்லோ கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அழகுக்கும் வந்து எல்லோ எடுத்துக்கூடாது.
அது ரெண்டையும் கம்பேர் பண்ணிட்டேங்க. ரைட் Right, okay.
ஆமா.
இப்போ இந்த எக்கோட ஒயிட் இருக்கு, அந்த ஒயிட் கூட ஹனி.
ம். ஒயிட். ம். ம். ஓகே. ம்.
ஹனி எதுக்கு அப்படின்னாக்கா அகெயின் it is for bleach.
ம்.
அதே இது என்னன்னா ஹனியை இப்போ சாப்பிடுறது எதுக்காக, அயன் டெஃபிஷியன்சி இருக்கவங்க இது சாப்பிடலாம்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த ஹனி
ம். தேன் வந்து எல்லா வயசுலயும் சாப்பிடலாம் இல்லையா?
சின்ன குழந்தையிலேருந்து.
ஆரம்பிச்சு. ம்.
ஸோ ஒரு எக்கோட ஒயிட்டு இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அது மாதிரி.
ம். சோ இந்த முட்டைங்கிறப்ப எந்த முட்டை வேணாலும் உபயோகப்படுத்தலாம். இந்த குறிப்பா அந்த நாட்டு முட்டை அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கோழி முட்டை மட்டும்தான்.
அதான் நீங்க முட்டை வந்து இது என்னவா இது, இது கேட்டில், இது அந்த இதுக்கு லெவல் லைஃப் ஸ்டாக் ஏதோ அங்கெல்லாம் போயிட்டு இருக்கேன்னு.
ஓகே.
முட்டைனா it is only இந்த முட்டை தான் இது வெள்ளைக்கரு.
சரி, கோழி முட்டையோட வெள்ளை கரு, அதோட தேன் சேர்த்திருக்கோம். ம்.
அதுக்கப்புறமா தேன். தேன்னா எதுன்னு கேட்கணும், ஒரே தேன் தான் அதுல, there is no difference.
ஓகே. மலை தேன் இருக்கு, கொம்பு தேன் இருக்கு, கிடைக்கிற தேன்.
நீங்க வந்து அதாவது நீங்க எங்க வேணாலும் தேன் எடுத்துக்கங்க. இல்ல இல்ல, நீங்க எங்க வேணாலும் மலை தேனோ கொம்பு தேனோ எந்த தேன் வேணாலும் எடுத்துக்கங்க.
ம். ம். ம்.
ஆனா தேனே இல்ல இல்ல இல்ல, ஆனா தேன் சொல்லி வெள்ளைப்பாக மட்டும் எடுத்துன்னு Right.
தேனி எடுத்த தேனா இருக்கணும். ம். Right. Okay.
ஆனால் நீங்க சொல்றதெல்லாம் நிஜம் தேனா இருக்கு.
Okay.
வெள்ளைப்பாகையும் பார்த்து நீங்க மலை தேன் அப்படின்னு யாரான வெள்ளைப்பாகை கொடுத்தா அதை ஏமாந்துடாதீங்க.
Okay.
இது ஒரு 1/4 ஸ்பூன்.
இல்ல ஒரு லிக்விடாவே போட்டீங்க.
இது ரோஸ் வாட்டர், இது ரோஸ் வாட்டர்.
சரி. ம். பன்னீர்.
ஓகே,
ம்.
இது வந்து ஆலிவ் ஆயில்.
பன்னீரும் நல்ல பன்னீரா இருக்கணும் இல்லையா?
அதான் அது செய்யறதெல்லாம் காமிச்சு கொடுத்தோம் இல்லையா, அதனால செஞ்சுட்டாங்க.
ம். சரி, ஓகே.
ஆலிவ் ஆயில் ஒரு ஃபியூ டிராப்ஸ்,
ம். ஆலிவ் ஆயில் வந்து ஜெனரலா ஆலிவ் ஆயில் வந்து கொஞ்சம் ஸ்கின்னை வந்து டேன் பண்ணும், கொஞ்சம் வந்து இதுவாக்கும்னு சொல்லுவாங்க.
ஃபியூ டிராப்ஸ். இல்ல இல்ல, ஆக்சுவலி அது டேன் கிடையாது. Tan is not right word actually.
ம். ம்.
அது வந்து என்னன்னாக்கா கலர் கொஞ்சம் மாறும் அப்படின்னுறது கரெக்ட்.
ம்.
ஆனா என்ன பர்பஸ்க்கு அது கலர் மாறும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணானாக்கா ஃபேர் ஆகுமா கலர் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
பட் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணானா அந்த ஷைன் கிடைக்கும்.
சரி,
ஷைன் கிடைக்கும் போதே உங்களுக்கு கலர் என்ன ஆனாலும் அந்த ஸ்கின் வந்து நல்லா ரிச்சா தெரியும், ரிச் லுக் கிடைக்கும் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணா.
ஹெல்த்தியா இருக்கும். ம்.
அது வந்து கலர் மாறாது, ஆனா அது வந்து கலர் கொடுக்காது. இதுதான்.
ஓகே. எக்ஸ்ட்ராவா என்ஹான்ஸ் பண்ணாது கலரை.
இப்போ இதுல என்ன, ஓகே, இதுல இப்ப என்னென்னலாம் சேர்த்திருக்கோம்னா எக்கோட ஒயிட், ரோஸ் வாட்டர், தேன்.
முட்டையோட வெள்ளை கரு. ம். தேன். ம்.
இப்போ வந்து
ஆலிவ் ஆயில் எவ்வளவு? ஒரு 2-3 டிராப்ஸ் போட்டீங்க இல்லையா?
3-4 டிராப்ஸ் கூட போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
அப்புறமா இது வந்து
எலுமிச்சம்பழ சாறு.
எலுமிச்சம்பழ சாறும் ஆக்சுவலி ஃபியூ டிராப்ஸ் போதும்.
ம்.
எல்லாம் ஒரே லிக்விடாவே போட்டுட்டு இருக்கீங்க.
எலுமிச்சம்பழம், ஆமா லிக்விடா தான் இது.
ம்.
ஆக்சுவலி இது எல்லாமே போட்டு
எப்படி இதுல ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்க முடியும் கன்னத்துல?
இதை பீட் பண்ணி
ம்.
இது ஃபுல்லா அப்படியே நீங்க ஒரு இதுக்கு யூஸ் பண்ணணுங்கிறது இல்ல.
இப்ப சிட்ரஸ் அப்படிங்கறதுனால எலுமிச்சம்பழம் சேர்த்திருக்கோம். இன்கேஸ் வந்து நமக்கு ஆரஞ்சு பழச்சாறு கிடைச்சதுன்னா போட்டுக்கலாமா?
ஆரஞ்சு பழச்சாறும் எலுமிச்சம்பழச்சாறு ரெண்டுமே கூட கலக்கலாம்.
ம். சரி.
ஆக்சுவலா வந்து எலுமிச்சம்பழச்சாறு மட்டும் இல்ல, ஆரஞ்சு இதோட கூட அதுவும் சேர்த்து கலக்கலாம்.
ம். ம்.
நல்லா பீட் பண்ணிட்டு
ம்.
இது வந்து ஒரு 3 ஃபேஸ்க்கு வரும். கன்னம் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்ட்ரோக்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, ஃபேஷியல் ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ. ம். ம்.
அந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது தெரியாம அவங்களுக்கு வந்து ஒத்துக்காத மாதிரி டைப்ல வந்து ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது அந்த கன்னம் வந்து நார்மலா இருந்தா கூட ஒழுங்கா இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி செய்யும் போது வந்து லூஸ் ஆயிடுறது, சாக் ஆயிடுறது.
ஓகே ஓகே. ம்.
அந்த மாதிரி சமயத்துல இப்ப நான் சொன்ன இந்த 4-5 இப்போ என்னென்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து எக்கோட white, olive oil, rose water, lemon, தேன் பிளஸ் ஆரஞ்சு ஜூஸ், இது எல்லாத்தையுமே வந்து இவங்க போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு இதை வந்து முதல்ல ஒரு காட்டன் எடுத்து ஃபுல் ஃபேஸும் போட்டுக்கலாம், இல்ல கன்னத்துல மட்டும் போட்டுக்கலாம்.
தேன். ம். இருந்தா. ம். சரி,
ஒரு 10 minutes கழிச்சு அது கொஞ்சம் வளர்ந்த உடனே திருப்பியும் மறுபடியும் இதை போட்டுக்கிறது.
போட்டுக்கலாம். ம்.
அந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் மேல மேல போட்டுட்டு அவங்க ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு அப்படியே ஒரு லூக் வார்ம் வாட்டர்ல வாஷ் பண்ணி எடுத்துட்டானாக்கா இந்த சேகான கன்னம் டைட் ஆகும்.
வாஷ் பண்ணிடலாம். ம். ஓஹோ.
ஸோ இது வந்து you can call it ஒரு டைட்டனிங் ஜெல் ஆர்
ம். இப்ப கொஞ்சம் ஏஜிங்ல இருக்கிறவங்களுக்கு அவங்க அந்த அளவுக்கு வந்து தெரியாம இருக்கிறதுக்கு இது போட்டா ரெகுலரா போட்டா அவங்களுக்கு எஃபெக்ட் இருக்குமா? இப்ப உங்களுக்கு ஒரு மிடில் ஏஜ் தாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டா ஏஜிங் யாரும் அவாய்ட் பண்ணவே முடியாது. பட்
ஏஜிங் அப்படிங்கிறது வந்து அது வந்து ரிங்கிள்ஸ் வருது, அதெல்லாம் வந்து it's your age.
ஆமா.
ஏஜ்ல வர வந்து ரிங்கிள்ஸுக்கு இது எப்படி ஹெல்ப் பண்ணும்னாக்கா, சப்போஸிங் வந்து ரிங்கிள்ஸ் வருதுன்னாக்கா நெக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது நெக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்டானாக்கா கொஞ்சம் நெக்கு வந்து சாகிங் கம்மி ஆயிட்டு அது டைட் ஆகும்போது உங்களுக்கு ஃபேஸ்ல ரிங்கிள்ஸும் கம்மியாகும்.
ம் ம் ம். ஓஹோ.
ஸோ அந்த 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 விதத்துலயும் இது ஹெல்ப் பண்ணும்.
இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ இது பொதுவா வந்து இது சாகிங் அப்படிங்கிறது இல்லாம ஒரு டைட்டனிங் ஒரு எஃபெக்ட் கொடுக்கும்.
ம். ம். எஃபெக்ட் கொடுக்கும். ம்.
ஸோ இந்த டைட்டனிங் எஃபெக்ட் என்னன்னாக்கா, சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒருத்தருக்கு வந்து இந்த ரொம்ப சப்பி சீக்ஸ் இல்ல, இது வந்து சீக்ஸ் வந்து நல்ல ப்ளோட் ஆயிடும்.
ம்.
சில சமயம் வந்து மெடிக்கல் ரீசன்ஸ்ல மெடிகேஷன்ல இருக்கும்போது கூட அந்த மாதிரி எல்லாம் ஆறுது இல்லையா, அந்த மாதிரி சமயத்துல கூட இவங்க இதை யூஸ் பண்ணலாம்.
ஆமா, வீங்கிடும். ம். ம். சரி.
அதாவது காரணம் எதுவானாலும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு லூஸ் ஆச்சுன்னாக்கா அதை மறுபடியும் டைட்டன் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் இருக்கு.
ம். ம். ஓகே.
உங்களோட
அது நிஜமாலுமே சொல்யூஷன் தான், திரவ வடிவுல தான் இருக்கு.
அதான் சொல்யூஷன், அதான் நான் சொன்னேன். அது எப்படி I cannot call it as a pack, it's a solution தான் அது.
ஆமா, ஐந்திரவம்னு சொல்லலாம். ஐந்து இது லிக்விட் போட்டிருக்கீங்க நீங்க?
இது வந்து இது வந்து ஏன்னா இது இப்படியே தான், இதுல வந்து நீங்க எதுவும் கலக்க கூடாது. இது வந்து டைட்டன் பண்ணறதுக்கு இது இப்படிதான் இருக்கணும். அப்பதான் வந்து பவுடர் ஃபார்ம்ல எல்லாம் the reason is wrinkles கூடாது இல்லையா?
ஓகே, அதோட ஃபுல் எஃபெக்ட் கிடைக்கும்.
அதனால வந்து இந்த பவுடர் ஃபார்ம்ல ஆட் பண்றதோ வேற எது அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ரிங்கிள்ஸ் ஜாஸ்தி ஆகும்.
ம் ம் ஆமா ஆமா.
ஸோ இது வந்து very soft and mild solution for, அதான் நீங்க கேட்ட மாதிரி ஒரு அப்பர் மிடில் ஏஜ் பர்சனா இருந்தாலும் பரவாயில்ல.
ம்
அதாவது வேற எந்த காரணத்தினாலும் சீக்ஸ் வந்து கொஞ்சம் சாகிங் இருந்தாலும் இந்த யூஸ் ஆகும்.
சாகிங் இருந்தா இது வந்து உபயோகமா இருக்கும். ஓகே,
ஸோ இப்போ வந்து 4.
4 முடிஞ்சிட்டு. ஆமா.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ பார்த்தோம்னா தேங்காய்.
ம்
தேங்காயோட ரோல் என்ன அப்படின்னாக்கா, ஜென்ரலி வந்து நான் ரொம்ப ஃபேரா இருப்பேன், ஆனா என்னோட கலர் வெளியில தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆ
வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும், என்ன கலர் இருந்தாலும் என்னோட ஃபேஸ்ல வந்து கலரே தெரிய மாட்டேங்கிறது,
ஆமா, சிலருக்கு வந்து ஃபேஸ்ல தெரியாது, மத்தபடி பாடி ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல கலராவே இருப்பாங்க.
ஃபேஸ்ல மட்டும் கலர் தெரியல, கையில எல்லாம் நல்ல கம்ப்ளெக்ஷன் இருக்கும் அப்படிங்கறது வந்து நிறைய பேருக்கு அது வந்து ஃபேஸ்ல கலர் தெரியல, கம்ப்ளெக்ஷன் தெரியல அப்படிம்பாங்க.
ம்
கம்ப்ளெக்ஷன் தெரியாத இருக்கிறதுக்கு ரீசன் வந்து if they are Harry, அது ஒரு ரீசன்.
சரி.
அதுவும் இல்லாத அவங்க வந்து யூஸ் பண்ற
சோப்ஸ்.
சோப் யூஸ் பண்ணும்போது அந்த டெபாசிட்ஸ் வந்து இதுவானாலும் அது வந்து கலர் தெரியாம அப்படியே ட்ரை ஆயிடும். அந்த டெபாசிட்ஸ் எல்லாம் வந்து அவங்க மறுபடியும் வந்து எதான போட்டு கிளீன் பண்ணாம நல்ல water, sometimes it is water.
ம் அப்படியே settle ஆயிடும். ம்
ரீசன்ஸ் எதுவானாலும் இப்போ நம்மளுக்கு வந்து கைவசம் வந்து இருக்கிறது தேங்காய்,
ம் வெள்ளரி விதை.
வெள்ளரி விதை, வெண்ணெய்,
ம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒயிட் பேஸா தான் இருக்கு.
ஒயிட் பேஸ் தான். ஏன்னா அவங்களோட பிரச்சனையே அதுதானே.
ம்
அதனால ஆனா அதுக்கு முன்னாடி அந்த இடங்களை
ம் இது என்ன பிளாக் அண்ட் ஒயிட் ஆயிடுச்சு.
இது அதுதான் சொல்றேன், ஒயிட்டாவே இருக்கு இந்த பேக்ரவுண்ட் வந்து white.
ஆமா.
Start with this black and get ஒரு ப்ளீச்சிங் எஃபெக்ட் அப்படின்ற போல.
ம் ஓகே. ம்
இதுதான் நான் யூஸ்வலா நான் சொல்லியிருக்கேன் நிறைய இதுல வந்து இந்த ஹேர் இருக்கிறவங்களுக்கு இந்த கோரைக்கிழங்கு பவுடரை யூஸ் பண்ணும்போது அது வந்து it becomes அப்படியே வீக் ஆயிட்டு இன்விசிபிளா ஆகும்னு.
இன்விசிபிளா இருக்கும். ம்
ஸோ இந்த கோரைக்கிழங்க வந்து பவுடர் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு வாஷ் ஃபேஸ்க்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ இந்த தேங்காய் பால், வெள்ளரி விதை, தேவையான வெண்ணெய்.
ம் ம்
முதல்ல வந்து தேங்காய் அரைச்சு போனோம்.
பால் எடுத்துடணும்.
தேங்காய் பால் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் வெள்ளரி விதையா ஏன் ரெண்டையும் ஒண்ணா போடக்கூடாது.
ம் எல்லாத்தையும் ஒன்னா தான் போட போறோமா? ம் ஸோ டால் அடிக்கும் கன்னத்தினுடைய 5வது டிப்ஸ் இல்லையா அது?
டால் அடிக்கிறது இப்போ இது வந்து நல்ல அதாவது கலர் கொடுக்கும், அதுக்குதான் இது சாஃப்ட்னஸ் பிளஸ் அந்த கலர் ரெண்டுத்துக்குமா சாஃப்டா அரைச்சு அந்த தேங்காய் பாலோட கலந்து போடும்போதுதான் உங்களுக்கு வந்து நல்ல எஃபெக்ட் கிடைக்கும்.
ம் ம் ஃபுல் எஃபெக்ட் கிடைக்கும். ம்
நீங்க வந்து வெள்ளரி விதையை மட்டும் கூட இந்த அளவு நல்ல சாஃப்ட்னஸ், சாஃப்டா வரும் அது.
ம். ஓகே ஓகே, நல்ல விழுதாக்கிட்டீங்க அது. இது ஏன் வந்து ஒன்னா அரைக்க கூடாது?
அது மெயினா என்னன்னாக்கா தேங்காய் பாலும் இந்த தேங்காய் பாலோட இந்த வெள்ளரி விதையை தனியா அரைச்ச விழுத கலக்கும் போதுதான் வந்து தேங்காயோட சேர்த்து அரைச்சீங்கன்னாக்கா
ம். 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 ஓகே.
கூட வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை வந்து ஃபில்டர் பண்ணும்போது வெள்ளரி விதையோட எஃபெக்ட் இல்ல வெள்ளரி விதையோட எஃபெக்ட் போயிடும்ல, மெயின் அதுதான்.
ம். திப்பியா நிக்கும். ஓகே ஓகே. அதுவும் சேர்ந்து போயிடும். Correct correct. ம்.
இப்போ அதை ஃபில்டர் பண்ணும்போது இதுவும் போயிடும்.
இதுவும் சேர்ந்து போயிடும்.
சோ அந்த மாதிரி கூடாதுங்கிறதுக்கு தான் தேங்காயை தனியா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பால் எடுத்துக்கிறது.
ம். ம். ஸோ ஃபுல் பெனிஃபிட் வரணுங்கிறதுக்காக. அதாவது இந்த ஐந்தாவது டிப்ஸ் வந்து மோஸ்ட்லி நம்ம அடுத்த வாரம் தான் கொடுக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாதியில விட்டுட்டோம்னாக்கா நிச்சயமா வந்து வியூவர்கள் வந்து
சோ இப்போ இந்த தேங்காய் பாலை நெக்ஸ்ட் வீக்கே அரைச்சுக்கலான்றீங்க.
தேங்காய் பால் இல்ல இப்ப ஆமா ஆமா பால் வந்து அடுத்த வாரத்துக்கு தான்.
ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன். தேங்காய். சோ நெக்ஸ்ட் வீக் நம்ம தேங்காய் பாலை பாக்குறோம்.
ஸோ ஆனா வியூவர்ஸ் பாவம் வெள்ளரி விதையை மட்டும் அரைச்சிட்டு.
பார்த்துட்டு இருக்கட்டும்.
ஆமா
So let them wait till next week for தேங்காய் பால் and mix.
கண்டிப்பா. ஆமா, அப்பதான் வந்து அவங்களுக்கும் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும் இல்லையா, அடுத்த டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay okay.
So 4
So there is no suspense next week. இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது.
ஓகே.
அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்.
சோ அதனால 4 டிப்ஸும் ரொம்ப அருமையா இருந்தது. நிச்சயமா வந்து வரக்கூடிய வாரத்துல நானும் ட்ரை பண்ணுவேன், வியூவர்ஸும் ட்ரை பண்ணுவாங்க. வழக்கம் போல நீங்க வந்து உங்களுடைய மின்னும் கன்னம் எப்படி இந்த டிப்ஸ் எல்லாம் இருந்தது அப்படிங்கறத எங்க நிகழ்ச்சிக்கு எழுதி அனுப்புங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எழுதுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு எங்களுக்கும் உற்சாகம் வரும். மேல மேல நல்ல முறையில இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு வழங்க முடியும். சோ மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி.